இங்கே ஆட்சியாளர்கள் வந்து மாநில தன்னாட்சி பேசுனது இவங்க தான் மாநில சுயாட்சி என்ன எந்த மாநில மாநிலத்துக்கு எந்த உரிமை இருக்குது சொல்லுங்கள் வரி இருக்கா இந்த கல்வி இருக்கா மருத்துவம் இருக்கா மின் உற்பத்தி விநியோகம் இருக்கா அப்புறம் சாலை விடுதல் பராமரித்தலாக இருக்கா எல்லாமே போயிடுச்சுது சும்மா பேச்சுக்கு நம்ம மாநில சுயாட்சி மாநில தன்னாட்சின்னு பேசிட்டு கிடக்கலாம் இவங்களே ஒரு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் சிபிசிஇடி சிபிஇக்கு நாங்கள் கேட்க போறோம் சிபிஇ விசாரணை கேவலம் வந்த நீ எதுக்கு மாநில உரிமை பிரச்சனை போகும் எதுக்கு சிபிஐக்கு மாற்றணும் ஏன் என் போலீஸ் என்னாச்சு என்னோட சிபிசிஇடி விசாரணை என்னாச்சு என் என்னோட என்னோட போலீஸுக்கு என்ன தரம் குறைஞ்சி போச்சா அது காவல்துறை வச்சிருக்கிற முதல்வர்களே பேசுறது தான் வேடிக்கையா இருக்கு இந்த வழக்குக்கு வந்து சிபிஐ விசாரணை கேட்க போறோம் என்ன என்ன பண்ணிடுறாரு அவர் இப்போ ஏ இந்த எங்கள் போலீஸுக்கு என்னாச்சு ஆனால் நீங்கள் எவ்வளோ காலம் மாநில தன்னாட்சி கேட்டிங்க மாநில உரிமை பேசுவீங்க இப்போவும் பாருங்க கொடநாடு விசாரணை கேளுங்க கொடநாடு என்னாச்சு அது சிபிஐக்கு மாத்த போறோம் மாத்த புரியல ஏமாத்த புரியல சும்மா மாத்திரதுல ஒரு ஏஐ முன்னாடி போட்டுக்கொண்டிதான் ஏன் மாத்திரம் அப்படின்னு சிபிஐ விசாரணை எனக்கு எப்பவுமே இந்த எங்க மாநில காவல்துறையும் உளவுத்துறையும் குறைத்து மதிப்பிட்டு சிபிஐங்கிறது மாநில உரிமை தன்னாட்சி கேட்கறதுக்கு நேர எதிரானது மறு விசாரணை பண்ணும் தீர ஆய்வு செய்யணும் அப்படின்னு வேணா சொல்லலாம் சிபிஐ சிபிஐ ஆகும்னா சிபிஐ அப்புறத்துக்கு மாநில உரிமை பேசணும் மாநிலத்துக்கு தன்னாட்சி பேசணும் இதுவரை சிபிஐ விசாரிச்சு எந்த குற்றத்துக்கு சரியான நீதியை தீர்ப்பை பெற்று அது ஒரு மாத்திரம் சிபிஐ விசாரணைங்கிறது நாங்க எப்பவுமே அதை ஏற்கிறது இல்லை ஏன்னா அது ஒரு இந்த மாநில உரிமைக்கு மாநில தன்னாட்சிக்கு எதிரானது ஒரு அவமதிப்பா நான் பார்ப்பேன் எப்பவுமே எங்களுடைய காவல்துறை விசாரணையில என்ன குறை இப்ப நம்ம அரசு தோத்து தோல்வியை ஒத்துக்கொள்ளுதா இல்ல இந்த இந்த நாட்டு இந்த மாநிலத்தில் எல்லாமே நீங்க மாநில உரிமை பேசிட்டு இப்ப சிபிஐல இருக்கிற அதிகாரிகளுக்கு ரெண்டு மூணு மூளை இருக்கா அப்படி ஒண்ணு இல்லை இப்போ இத்தனை ஆண்டுகளில் சிபிஐ விசாரித்து நிரூபித்த ஒரு பெரிய இது ஏதாவது ஒரு வழக்கு இதை நியாயத்தை பெற்றுக் கொடுத்துச்சு அப்படி ஏதாவது ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம் இது தமிழ்நாடு இது தமிழ்நாடு அரசுக்கிட்ட இருக்குது சிபிஐ மத்திய அரசுக்கிட்டே இருக்கு இந்திய ஒன்றிய கிட்டே இருக்குது நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் அமலாக்கத்துறை வருவாய் வரி வருவாய்த்துறை இந்த வருமான வரித்துறை இந்த மாதிரி இந்த மத்திய புலனாய்வு துறை எல்லாம் தனித்த அதிகாரம் கொண்ட தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் என்று நம்பிக்கொண்டிருக்கும் அது ஆட்சியாளர்களுடைய ஐந்து விரல்களை போல இருக்கும் அது நீட் நா நீட்டும் மடங்குனா மடங்கு அதனால் அதை பேசி பயனில்லை சிபிஐ விசாரணையில் என்ன வந்துடும் அப்ப இத்தனை இவ்வளவு சிறந்த காவல் காவல்படை காவல் படை அவமதிக்கிறீங்க நீங்க என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க நீங்க சிவகங்கையில் கோகபுரத்தில் வந்து பார்த்தோம்னா யாருமே சேர்க்கமாக தமிழ் அரசு சிபிஐ அதுதான் சொல்கிறேன் திராவிட அரசு தான் கேட்கும் அப்போ அரசு தோல்வியை ஒத்துக்கொள்ளுது எப்பவுமே ஒன்று சொல்றேங்க கேளுங்க இது காலத்தை கடத்தி விடுவதும் அதை மரக்கடிச்சு வேற பக்கம் திருப்பி விடவும் பயன்படுமையொழிய இருந்து விசாரணை தொடங்குமா சொல்லுங்க ஒரு ரெண்டு மாசத்துல விசாரணையை இது பண்ணி அறிக்கை தாக்கல் பண்ணி ஒரு முடிவுக்கு கொண்டு வருமா சிபிஐ சொல்லுங்க அத ஒரு விசாரணை போடு ஒரு கமிஷனை போடு தனிநபர் ஒரு நீதிபதி பேரில் ஒரு ஒருத்தர் தலைமையில் ஒரு விசாரணையை போடு அப்படின்னா என்னன்னா டேக் டைவர்ஷன் சாலையில் போயிட்டு இருக்கும்போது டேக் டைவிஷன் படுவான் இந்த பக்கம் திரும்பி போ அந்த பக்கம் திரும்பிப்போ திசை திருப்பி விடுறது தான் இப்போ சிபிஐ விசாரணை இருக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுன்ட்டு போயிருவீங்க இதுதான் நடக்கேன் இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குன்னு ஒன்றும் சொல்ல மாட்டேன் இப்போ சிபிஐ கிட்ட இருக்கு விசாரணை அது வந்தவன்னே பேசுவோம் ஒரு மாநில தன்னாட்சி போராடி மாநில உரிமைன்னு பேசிக்கிட்டு இத்தனை லட்சம் காவல்துறையை வச்சுக்கிட்டு இவ்வளவு அறிவார்ந்த ஒரு படையை வச்சுக்கிட்டு அது விசாரிக்கிறது சரியா இருக்காது எனக்கு சிபிஐ விசாரணைன்னா நீயே எடுத்து கொடுத்துறது சாதிவாரி கணக்கெடுப்பா அது மத்திய அரசு தான் எடுக்கணும் ஆனால் வெளியில் வந்து மாநில சுயாட்சி மாநில உரிமையை காப்பாற்றுவோம் மாநில தன்னாட்சின்னு பேசுறது கேவல இது ஒரு தேசியன அவமதிப்பு ஒரு மாநில அவமதிப்பு எங்களுடைய காவல்துறை படையை அவமதிப்பு அவமதிக்கிறதாக தான் நான் பார்க்கறது விசாரணையே ஆரம்பிக்கல அதுக்குள்ளதுக்கு சிபிஐ போனேன்